வணக்கம் மக்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் விஜய் ஜோஸ், நாகர்கோவிலிருந்து. வணக்கம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்பட விழா மேடைகள்ல பார்த்தீங்கன்னா அஹ், சில நடிகைகள் எல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அஹ், ஒரு பந்தா காட்டி பேசுவாங்க. அதாவது வந்து அவங்களுக்கு தமிழ் தெரியும். ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ் தெரியாத மாதிரியே தமிழை வந்து அரைகுறையாக கொன்று அதை வந்து கொன்னுட்டு தான் பேசுவாங்க. ஆனால் சில பேர் ஆனால் நல்லா பேசுவாங்க தமிழ். ஆனால் அவங்க அந்த பொது இடங்கள்ல பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பந்தாவா ஆஹ் பேசுவாங்க. ஆனால் இதுலயே கொஞ்சம் மாறுபட்ட ஒரு ஆளுன்னு பார்த்தா நடிகை தேவயானி மட்டும்தான். தலைக்கனம் இல்லாத ஒரு சினிமா நடிகை நடிகை தேவயானி. அவங்க எந்த ஒரு விழா மேடைகள்ல போய் பேசினாலும் அங்க பாத்தீங்கன்னா ஒரு அவங்கள பார்த்து அந்த பந்தா காட்டுற மாதிரியே தெரியாது. அவங்க ஒரு நடிகை மாதிரியே பேச மாட்டாங்க. அவ்வளோ ஒரு நிதானமா நிறுத்தி அள அவ- அவ்வளோ அழகா பேசும்போது நமக்கெல்லாம் அவங்க பேச்சை இன்னும் கொஞ்சம் கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். அதனாலதான், ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நல்லவங்களை ஒரு நல்ல பொறுமையா நிதானமா ஆஹ் இப்படிப்பட்டவங்கள பேசுறத பத்தி தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட மகன் சம் சண்முக பாண்டியன் அவரை நடிக்கும் சகாப்தம் அந்த பட விழாவில் பேசும்போது கூட சரி, அவங்க வந்து ரொம்ப நிதானமா நம்மளை கேப்டனை பத்தியும் கேப்டன் குடும்பத்தாரை பத்தியும் பேசும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவங்க இந்த சினிமா விழா மேடைகளில் பேசும்போது ரொம்ப வந்து ஒரு பொறுமையா நிதானமா ஒரு நடிகை தான் ஒரு நடிகை என்று ஒரு நினைப்பு இல்லாமல் அதையும் தாண்டி ஒரு பெண்ணாக அவங்க வந்து பேசும்போது ரொம்ப அழகா இருக்கும். சரி, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.